நான் ஜீவன் தொண்டமான் அவர்களிடம் கேட்கிறேன், மனோ கணேசன் கிட்ட கேட்கிறேன், ராதா கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறேன், திகாம்பரங்கிட்ட கேட்கிறேன், நீங்கள்லாம் படுத்து தூங்கி கொண்டிருந்தீங்களா இவ்வளவு நாளா? நான் ஜீவன் தொண்டமான் அவர்களிடம் கேட்கின்றேன், கொஸ்லாந்தையில் மீறி பெத்த அந்த மண் சரிவு ஏற்பட்டு எத்தனை வருஷம்? இவ்வளோ நாளாக நீங்கள் எங்கே இருந்தீங்க? மனோ கணேசன் கிட்ட கேட்குறேன், ராதா கிருஷ்ணன்கிட்ட கேட்குறேன், திகாம்பரங்கிட்ட கேட்குறேன், நீங்கள்லாம் படுத்து தூங்கி கொண்டிருந்தீங்களா இவ்வளோ நாளாக? இப்போ நாங்கள் வந்ததன் பிறகு தான் அவர்களுக்கான வீடுகள் கட்டப்பட்டு இன்றைக்கு கையளிக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்குது. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள்லாம் சொன்னீங்க, அதாவது இதெல்லாம் சும்மா வெற்று காகிதம் மாத்திரம்தான். நாங்கள் கொடுத்தது காகிதமாக இருந்தாலும் அந்த மக்களுடைய மனங்களுக்கு தெரியும் ஐயா, நீங்கள்லாம் கேடுகட்ட ரீதியான அரசியலை செய்கின்ற பொழுது நாங்கள் யார் கொடுத்தாலும் இதை கொடுக்கறது மலையக மக்களுக்கு. 200 வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டுக்காக மாடா உழைச்சி ஊடா தேஞ்சி சூப்பி எறியப்பட்ட மாங்கொட்டைகளாட்டம் வீசி எறியப்பட்ட மக்கள், அந்த மக்களை அந்த அந்த அளவுக்கு அடிமை நிலைக்கு தள்ளிய அரசியல்வாதிகளான உங்களுடைய பாட்டன்மார், உங்களுடைய அப்பன்மார், உங்களுடைய மாமன்மார், உங்களுடைய மச்சான்மார் எல்லாருமே இந்த அரசியல் இருக்கும். தோட்ட தொழிலாளி நீங்கள் நினச்சி கொண்டிருக்க இந்த நாள் இழிச்சாவாயான் என்று, தோட்ட தொழிலாளின்றது முதுகலும் பல்லாதவர்கள். அதனால தான் கடந்த தேர்தலில் உங்களுக்கு நல்ல பதிலடி மக்கள் கொடுத்துருக்குறாங்க. சரியா? அதனால வேண்டி இப்போதைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், கொழும்பில் இருக்கின்ற மக்களும் மனோ கணேசன் என்ன அந்த நாடக நடிப்பு இனிமேல் சரி வராது, அவருடைய எம்ஜிஆர் பாணியிலான அந்த நடிப்பு இனிமேல் சரி வராதுன்ட்டு மக்கள் இன்றைக்கு ஒதுக்கி வைத்திருக்கின்றார்கள். அதனால் அபகார் இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில் இருந்து நிராகரிக்கப்படுகின்ற அதே நேரத்தில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மக்களுடைய செல்வாக்கை அதிகரித்து கொண்டு இன்றைக்கு புடம் போட்டுக்கொண்டு மேலெழுந்து வருகின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பார்த்து நீங்கள்லாம் இப்படி கூறாவிட்டால் தான் நாங்கள் ஆச்சரியப்படும். எங்களை பார்த்து எங்கள் மீதான அவதூறுகளை அள்ளி எறியாவிட்டால் தான் நாங்கள் ஆச்சரியப்படும். அதனால் நீங்கள் பேசுகிறதுல நாங்கள் எந்த விதத்திலையும் கணக்கெடுக்க போகிறதுனா இல்லை. அதனால் ஜீவன் தொண்டமானவர்களே, தம்பி, அதாவது அரசியலை நல்ல முறையில் கற்றுக்கொள்ளும். சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசுவதன் மூலமாக பிரச்சனைக்கு தீர போகிறதில்லை. நீங்கள்லாம் பேசி கொண்டு இருங்கடா அப்பா, நாங்கள் வேலையை செய்து காட்ட போகிறோம். நீங்கள் சொன்னீங்க 2000 வீடு காணி கறி துண்டு மாத்திரம் தான் கொடுக்கப்பட்டது, இதுக்கெல்லாம் எதுவும் நடக்க. நேற்று முதல் நாள் 145 வீடுகளுக்கு அடிக்கல் நாட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதான் கூடி சீக்கிரத்தில் பாருங்கள். இந்த 2000 வீடுகள் மாத்திரமல்ல, என்ன நீங்கள் கடந்த காலம் முழுவதுமே இருந்து எத்தனை வீடு கட்டினீங்க? 1800 வீடுகள். அந்த வீடுகள் உருப்படியான வீடுகளாக இருக்குதா? டன்சினில் கட்டின வீடு என்ன நிலைமை இருக்குது? இதுகெல்லாம் கதைக்க போனால் ஜீவன் அவர்களே, மனு அவர்களே, திகா அவர்களே, ராதா அவர்களே, அதனால் வந்து உங்களுடைய முகத்திரையை கிழித்தெறிய வேண்டி வரும். அதனால் தயவு செய்து இப்பொழுது நடக்கின்ற நல்ல வேலைக்கு முடியுமா இருந்தால் ஆதரவு தாருங்கள், முடியுமா இருந்தால் உதவி செய்யுங்கள், உபத்திரவம் செய்யாமல் இருங்கடாப்பா.